காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க விஜய் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தான் ராகுல் காந்தியை சந்திக்கப் போகிறோமே என்று அரசியல் கணக்கீட்டை விஜய் போட்டிருக்கலாம். ஆனால் அந்த சந்திப்பு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதில் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. இருப்பினும் விஜயின் அரசியல் நகர்வுகளில் இது ஒரு முக்கியமான கட்டமாக இருக்கலாம் எனவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாதுரை பிறந்த நாளில் திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக விஜய் தனது மக்கள் சந்திப்பு பயணத்தை தொடங்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக சிறிய சிறிய கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. காங்கிரசுடன் கூட்டணி உருவாக்கும் நோக்கில் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியை சந்திக்க விஜய் திட்டம் தீட்டி இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விக்கிரவாண்டியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் விஜய் பாஜக மற்றும் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து பேசினார். பின்னர் மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழக மாநில மாநாட்டிலும் திமுக மற்றும் பாஜக, அதிமுக ஆகியவற்றை விமர்சனம் செய்தார். ஆனால் காங்கிரஸை பற்றி எங்கும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. காங்கிரஸ் என்பது ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்த கட்சி. அவர்கள் 10 வருடங்களுக்கு முன்பு செய்த செயல்களை இப்போது பேசிக் கொண்டிருப்பதில் அவசியமில்லை என விஜய் நினைத்திருக்கலாம். அதனால் காங்கிரஸை விமர்சிக்காமல் விட்டது அரசியல் வட்டாரத்தில் கவனத்தை ஈர்த்து வந்தது. தற்போது உறுதியான காங்கிரஸ் திமுக கூட்டணியை சிதைக்கவே சில காங்கிரஸ் எம்பிக்கள் பின்னணியில் செயல்படுகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சில காங்கிரஸ் எம்பிக்கள் விஜய்வுடன் காங்கிரஸ் கூட்டணி சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் தீவிரமாக செயல்படுகிறார்கள் என்ற தகவலும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் விஜயின் அடுத்த அரசியல் நகர்வு காங்கிரசுடன் தொடர்புடையதாக இருக்குமா அல்லது இது வெறும் அரசியல் பாசாங்காக முடிந்துவிடுமா என்கின்ற கேள்வி தற்போது மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையில் மதுரையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் சுமார் 2 லட்சம் தொண்டர்கள் கூடினார்கள். இந்த மாநாட்டில் விஜய் திமுக, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளையும் பாராபட்சமின்றி தாக்கி பேசியது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியிருந்தது. ஆனால் அரசியல் உரைகள் ஒருபுறம் இருக்க மாநாட்டில் பல அசம்பாவிதங்கள் நடந்தன. தமிழக வெற்றி கழக பேனர் கட்டிய கல்லூரி மாணவர் ஒருவர் உயிரிழந்தார். கொடிக்கம்பம் சாய்ந்து கார் மீது விழுந்ததால் வாகனம் நொறுங்கியது. கடும் வெயில் தாக்கத்தில் பல தொண்டர்கள் மயங்கி விழுந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானது. இதற்கிடையில் மாநாட்டில் விஜயின் பவுன்சர்கள் நடந்து கொண்ட விதமும் போலீஸ் புகாருக்கு வழிவகுத்தது. விஜய் மேடையிலிருந்து தொண்டர்களை நோக்கி ரேம்ப் வாக் மூலம் வந்தபோது சில தொண்டர்கள் அருகில் சென்று பார்க்கும் ஆர்வத்தில் ரேம்ப் மீது ஏறினார்கள்.
அப்போது விஜயை பாதுகாப்பாக வைத்திருந்த பவுன்சர்கள் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றார்கள். இதில் பெரம்பலூர் மாவட்டம் பெரியம்மாபாளையத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை பவுன்சர் தூக்கி வீசியதாகவும் இதனால் நெஞ்சில் பலத்த காயம் ஏற்பட்டதாகவும் குற்றம் சாட்டி போலீசில் புகாரும் கொடுத்துள்ளார். இந்த புகாரின் பேரில் விஜய் மீதும் பவுன்சர்கள் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இந்த வழக்கை திமுக அரசு வேண்டுமென்றே பதிவு செய்ததாக தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்நிலையில் திமுக மற்றும் பிற கட்சியினர் விஜய் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்கள். இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், பவுன்சர்கள் யாரையும் அடிக்கவில்லை, தடுத்தார்கள். தமிழக வெற்றி கழக மாநாட்டில் ஏற்பாடுகள் சரியாக செய்யப்பட்டிருந்தன. எல்லாவற்றையும் குறையாக காணக்கூடாது. இளைஞர்கள் ஆர்வ கோளாறு காரணமாகவே ரேம்ப் மீது ஏறினார்கள். அங்கு இருந்த பவுன்சர்கள் அவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் விளக்கினார்கள். யாரையும் வேண்டுமென்றே தள்ளவில்லை. தள்ளும் போது சிலர் கீழே விழுந்து உள்ளார்கள் என்று அவர் விளக்கம் கொடுத்து உள்ளதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் விஜய் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்தார். குறிப்பாக Stalin uncle, very wrong uncle என கூறி கலாய்த்து பேசியது அரசியல் வட்டாரத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது. விஜய் தனது உரையில் தங்கள் கட்சியின் ஒரே கொள்கை ரீதியாக எதிரி பாஜக என்றும் அரசியல் எதிரி திமுக என்றும் தெளிவுபடுத்தினார். மேலும் தங்களுடைய கட்சி டீலிங் போட்டு கூட்டணி அமைப்பதில்லை என்றும் உலக மகா ஊழல் கட்சியோ பாசிச கட்சியோ அல்ல என்றும் வலியுறுத்தினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகமும் திமுகவும் மட்டுமே முக்கிய போட்டியாளர்கள் என்றும் திமுக கூட்டணி அமைத்து தப்பிக்க நினைக்கிறது என சாடினார். திமுக மற்றும் பாஜகவுக்கு இடையே ரகசிய கூட்டணி உள்ளது என்றும் ரெய்டு வந்தவுடன் திமுக தலைவர்கள் டெல்லிக்கு சென்று மறைமுக சந்திப்புகள் நடத்துகிறார்கள் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் எம்ஜிஆர் இருக்கும் வரை யாராலும் முதலமைச்சராக ஆக முடியவில்லை என்பதை நினைவு கூர்ந்து ஸ்டாலினையும் அதே போல சவாலுக்கு உட்படுத்தினார். விஜயின் இந்த கடுமையான விமர்சனத்திற்கு பிறகும் முதலமைச்சர் ஸ்டாலினோ அவரது மகன் மற்றும் அமைச்சரான உதயநிதி ஸ்டாலினோ இதுவரை எந்த பதிலும் அளிக்கவில்லை. இருவரும் தங்கள் அரசியல் மற்றும் நிர்வாக பணிகளில் கவனம் செலுத்தி வருகிறார்கள். திமுகவில் அரசியல் பணியின்படி தங்களை விட சிறியவர்களின் விமர்சனங்களுக்கு பொதுவாக பதிலளிப்பது வழக்கமில்லை. சீமான் பலமுறை ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்த போதும் அவர் பெயரை ஸ்டாலின் உச்சரித்ததே இல்லை. சீமான் தந்தை இறந்த போது மட்டுமே அனுதாபம் தெரிவிக்கும் வகையில் முதல் முறையாக அவர் பெயரை குறிப்பிட்டார். அதே போன்று விஜயின் பெயரையும் ஸ்டாலின் முற்றிலும் தவிர்த்து வருகிறார். மதுரையில் நடந்த மாநாட்டில் அவர் கடுமையாக கேலி செய்த போதிலும் ஸ்டாலின் அதை முற்றிலும் புறக்கணித்துள்ளார். அரசியல் வட்டாரங்களில் விஜயின் பேச்சு எப்படியாவது ஸ்டாலினை பேச வைக்க வேண்டும் அல்லது விமர்சிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் திட்டமிட்டு அமைந்ததாகவே கருதப்படுகிறது.
அங்கிள் என்று அடிக்கடி குறிப்பிடுவதன் மூலம் ஸ்டாலின் கோபப்பட்டு பதிலளிப்பார். அப்படியே தன்னை அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக உயர்த்தி காட்ட முடியும் என்ற கணக்கோடு விஜய் பேசியதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக மேலிடம் விஜயின் பேச்சுக்கு பதில் தர வேண்டாம் என கட்சி தலைவர்களுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் விஜயின் விமர்சனங்களை புறக்கணிக்கும் திமுக அவரை கண்டுகொள்ளவே இல்லை என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று மதுரையில் நிருபர்களை சந்தித்து பல்வேறு அரசியல் விஷயங்கள் குறித்து பேசினார். அப்போது பேசிய அவர், வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள நாம் தமிழர் கட்சி மாநாட்டை குறித்து, ஒரு கட்சியின் மாநாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அப்போது பாருங்கள். எத்தனை லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள் என்பதை அந்த நாள் நிரூபிக்கும். மாநாட்டு உரை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் காட்டி தருவோம் என வலியுறுத்தினார். விஜய் மக்கள் இயக்கம் மற்றும் பிற கட்சிகளை குறிவைத்து சீமான், ஒரு மாநாட்டில் கூட்டம் திரண்டால் அதுவே வெற்றியை உறுதி செய்யாது. நாம் விதைத்திருப்பது விதை நெல், அது வளமான பயிராக வளரும். விஜயகாந்த் பற்றி பேசுவதால் வாக்குகள் கிடைக்காது. மக்களுக்கு யாருக்கும் வாக்களிக்க வேண்டும் என்பது நன்றாக தெரியும். எந்த புயல் சுனாமி வந்தாலும் என் தம்பிகள், தங்கைகள், தாய்மார்கள் என்னுடன் நிற்பார்கள் என்று அவர் கூறினார். மேலும் வாக்கு இயந்திரங்கள் குறித்து சந்தேகம் வெளியிட்ட அவர், இந்த மின் வாக்கு இயந்திரத்தை ஜப்பான் நிறுவனம் தயாரித்துள்ளது. ஆனால் ஜப்பானிலேயே இன்னும் வாக்குச்சீட்டு முறையை நடைமுறையில் உள்ளது. அப்படி இருக்க இந்தியாவில் 42 நாள் வரை இயந்திரங்களை சேமித்து வைத்து போலீஸ் பாதுகாப்பு அளிப்பது எதற்காக? அவர்களிடம் சம்பளம் வாங்கும் போலீசே பாதுகாப்பாக நிற்கும் நிலையில் மாற்றமோ முறைகேடோ நடக்காது என்று யார் உறுதி தர முடியும்? எனவே வாக்குச்சீட்டு முறை திரும்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார். பிரதமர் மற்றும் முதலமைச்சர் வெளிநாட்டு முதலீடு தொடர்பான முயற்சிகளையும் சீமான் விமர்சனம் செய்தார். முதலீடு ஈர்க்க சென்றால் ஏற்கனவே ஈர்த்த முதலீடுகள் எங்கே சென்றன என்பதை முதலமைச்சர் விளக்க வேண்டும். தேர்தலில் நான் தனியாக தான் நிற்பேன். கூட்டணி அமைத்து இதுவரை எந்த பிரச்சனையும் சரி செய்யப்படவில்லை, எதுவும் சாதிக்கப்படவில்லை என்றார். அதே போல எதிர்கால அரசியல் குறிக்கோள்களை பற்றிய சீமான், நான் முதலமைச்சராக வந்தால் அரசு பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு அரசு வேலை வழங்குவதே என் முதல் கையெழுத்தாக இருக்கும். இவ்வாறு 100 கையெழுத்து போட்டு நாட்டின் திசையை மாற்றுவேன் என்று உறுதி கொடுத்தார். மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி, விலைவாசி உயர்வு போன்ற பொதுமக்களின் சுமைகளை பற்றி கவனம் செலுத்துவோம் என்றும் முதலமைச்சர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிப்பது அவரது விருப்பம். ஆனால் மக்களிடம் அன்றாட சிக்கல்கள் குறித்து பேசுவதே முக்கியம் எனவும் சீமான் சுட்டிக்காட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.